வணக்கம் அவர்களே. மக்களுடைய கருத்துக்களையும் பண்பாடுகளையும் வந்து ஷேப் பண்ணுறதுல காட்சி ஊடகங்களுடைய பங்கு வந்து மிக அளப்பெரியது. அது இன்றைய காலகட்டத்தில், அதாவது நவீனமான வேகமான காலகட்டத்தில் மக்களுக்கு உடனுக்குடன் தகவல்களை கொடுத்து அவையை வந்து சில விடயங்களை முயற்சி செய்து தீர்மானித்து முடிவுகள் எடுக்கிறதுக்குரிய வகையில் மக்களை வந்து ஷேப் பண்ணுறதே வந்து ஊடகங்கள் தான். முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர் தாண்டி மூன்றாம் உலகப் போர் அப்படின்றதே வந்து ஊடகங்களால் தான் முடியும் அப்படின்ற மாதிரியே வந்து மிகப்பெரிய அளவில் உலகளவில் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதாவது ஊடகத்தால் தான் அதை செய்யலும், அதே போல் அதை தடுக்கிறதும் ஊடகத்தின் கையிலான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது மூன்றாம் உலகப் போரையே. அப்போ அவ்வளவுக்கு அந்த பலம் வாய்ந்த ஒரு ஊடகம் வந்து சில ஊடகங்கள் தமிழர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. ஆனாலும் 2009க்கு பிறகு வந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தடங்கள் மாறி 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 தங்களுடைய சுய லாபத்துக்கும் இல்லை அரசியல் உள்நோக்கங்களுக்கும் ஆகவும் வந்து அவர்கள் வந்து ஒரு தனிப்பட்ட வேலை திட்டங்களில் ஈடுபட வழிகிட்டார்கள். அதன்படி தான் வந்து இந்த நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிற ஊடகங்களும் வந்து அவ்வாறு தெளிப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் அர்ச்சுனான்ற நபரிடம் வந்து சிக்கிட்டார்கள். இப்போ சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மிகப்பெரிய அளவில் புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் மக்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். என்னென்னா சரியான செய்திகளை வெளியிடல, ரெண்டாவது வெளியிடுற செய்திகளையும் கொஞ்சம் உருட்டி புரட்டி தான் வந்து அவர்கள் வெளியிடுவார்கள். அதாவது சரியான செய்தியும் ஒரு பிழையான கோணத்தில் தான் வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் என்ன, மக்கள் வந்து அதில் கண்டுபிடிக்க வந்து மக்கள் வெறுக்க வலிக்கின்றார்கள், மக்கள் புறக்கணிக்க வழிகிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் மக்கள் பக்கத்திலிருந்து பார்த்தா அது ஒரு நல்ல மாற்றம் தான். அடா உடா அதிரடி பரபரப்புன்னு சொல்லி கிளப்பேக்க டக்குன்னு ஓடி போய் மக்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் ஆனால் ஒரு கட்டத்தில் மக்கள் வந்து தெளிய ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே நல்ல விஷயம், வரவேற்க மக்களுடைய முடிவு வந்து வரவேற்கத்தக்கது. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் மக்கள் எவ்வளோ தூரம் வந்து இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இல்லை எவ்வளோ தூரம் இவர்கள் வந்து ஏமாற்றி இருக்கிறார்கள் மக்கள் இவ்வளவு காலமும் அப்படின்றது வரும். இது எல்லா ஊடகங்களுக்குமே பொருந்தும். யாழ்ப்பாணத்தில் வர பேப்பர்களுக்கு கூட இதுகள் வந்து பொருந்தும் பண்ணே சொல்லலாம். அதாவது காலங்காலமாக வர்றோம் அப்படின்னு சொல்கிறவையும் அந்த பேப்பர் படிக்கலைன்னு சொன்னால் கை நடுங்கும்னு சொல்கிறாக்களையும் விடிய தேத்தனுடைய அந்த பேப்பர் தான் படிக்கணும்னு சொல்கிறாக்கள் கூட அது அந்த ஊடகங்கள் கூட மக்களை வந்து நுணுக்கமான வகையில் ஏமாற்றி தான் சுரண்டி இருக்கிறார்கள், சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து உண்மை. இந்த தகவல்கள் வந்து நாங்கள் ஏன் உங்களுக்கு சொல்கிறோம்னு சொன்னால் இதுக்கு இனியும் இதை வந்து பொறுத்து கொண்டிருக்க இயலாது. மக்கள் தான் முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கொள்ளணும். மக்களே நேரடியான ஒரு பங்காளர்களாக மாறணும். அதாவது என்ன, நாங்களே எமக்கு ஊடகங்களாக மாறுறதான் வந்து முதல் விஷயம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்கேயோ ஒருத்தன் ஏதோ ஒன்று செஞ்சு போட்டு தான் நிற்கிறது எல்லாத்தையும் எழுதி எங்கன்னு தலைக்குள்ளே போட்டுட்டு போக போகிறான். உங்களுக்கு தெரியும், அண்மையில் அமெரிக்காவுடைய தேர்தல் நடைபெற்ற காலங்களில் கூட ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய சதி வேலைகள் ஈடுபட்டதாக டொனால்ட் ட்ரம்பே குற்றம், அதாவது வென்ற அமெரிக்காவில் வென்ற ஜனாதிபதியே குற்றம் சாட்டியிருந்தார். அதோட இலான் மஸ்கும் வந்து அது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அமெரிக்காவோட மிகப்பெரிய ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒரு பக்க சார்பாக, அதாவது கமலா ஹாரிஸ் வெல்லோணும் அப்படின்றத தான் வந்து முன்னிறுத்தி செயற்பட்டதாகவும், உதாரணமாக சொன்னால் கூகுளில் டொனால்ட் ட்ரம்பை சர்ச் பண்ணால் கமலா ஹாரிஸ் வர்ற மாதிரியே செட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் உலகம் முழுக்களும் இந்த ஊடகங்களுடைய அந்த பங்கு அல்லது பாதிப்பு, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மிக பெரிது.
அப்படி இருந்தும் அவர் வென்றிருக்கின்றார். அப்படித்தான் வந்து இங்கேயும் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள். அர்ஜுனாவையும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வென்றிருக்கான்னு சொல்லி சொல்லலாம். முதல்ல பைத்தியம் என்றார்கள், பிறகு வேறு வேறு எல்லாம் சொன்னார்கள். ஆளுக்கு மனக்கோளாறு, பிறகு சரி வரான்னு சொல்லி சொன்னார்கள். பிறகு சொன்னாங்க குழப்பவாதின்னு சொல்லி சொன்னார்கள். இப்போ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனாலும் என்ன, அப்பப்போ அவர்கள் வந்து தண்டிக் கொள்கிறார்கள். காரணம், அவை திருந்த போகிறல் அந்த சைடில் இருக்கிறார்கள். அவையில பொறுத்த வரைக்கும் அது எதிரி தான். காரணம், இந்த சிஸ்டத்தை உடைச்சது வந்து எனக்கு ஒரு நாளுமே பிடிக்கல. தனிப்பட்ட ரீதியாக தாக்கி இருந்தால் வந்து அதை பெருசாக எடுத்திருக்க மாட்டினோம். ஆனால் அர்ச்சுனோட திடீர் வளர்ச்சியும் திடீர்னு எங்கேயோ வந்து ஒரு ஆள் வந்து திடீர்னு தண்டைக்க அவைக்கு வந்து அதில் பொறுக்க இல்லாமல் இருக்குது. அதோட அது மட்டும் அவைக்கு கவலையான விட இல்லை. நாளைக்கு 6 சீட்டும் அர்ச்சுனா பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரைக்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி சம்பவங்களும் வரைக்க அதை வந்து கட்டாயம் பயப்படுத்தான் போயினோம். இது நீங்கள் நிற்கிற மாதிரி சாதாரணமாக இந்த நடக்கிற நிகழ்ச்சியில் மட்டும் வச்சுக்கொண்டு பயப்படையில பதறையில் இனி நடக்க போகிற நிகழ்ச்சிகளை முன்கூட்டி அதைக்கு கொள்ள உணரக்கூடிய மாதிரி இருக்கிறபடினால தான் வந்து அதையும் சேர்த்து அட்வான்ஸாக இப்போவே குளற தொடங்கிட்டு மட்டும் தான் எடுத்துக்கொள்ளணும். மக்கள் இந்த இடங்கள்ல மிக கவனமாக இருந்து இவற்றை வந்து முழுமையாக புறக்கணிக்க தான் உண்மையில நல்ல மண்டே சொல்லிக்கொள்வோம். கருத்து சுதந்திரம்ன்ற முதல் முக்கியம். ரெண்டாவது இந்த ஊடகங்களில் பொறுப்புணர்வுன்றது அதை விட முக்கியம். அது ரெண்டையுமே வந்து சரியான முறையில் கையாண்டால் மட்டும்தான் மக்களுக்கு சரியாக வரும். இல்லைன்னு சொன்னால் மக்களிடம் வந்து உண்மையில அந்நியப்படுத்தப்படும். உதாரணமாக இதில் காட்டப்படுற இந்த ஊடகம் கூட இல்லை லங்கா சரியாக இல்லை பெரிய எல்லாம் வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய காட்சி ஊடகங்களாக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு கூறப்பட்டிருந்தது. நல்ல வளர்ச்சி தான் அடைந்து கொண்டும் வந்திருந்தார்கள். ஆனால் காலப்போக்கு சரியான திட்டமிடல்கள் இன்மையா இல்லை வேறு நோக்கங்களா தெரியலை, இல்லை என்ன எங்களுக்கு காரணங்கள் தெரியல. ஆனால் கடைசியில் தடம் மாறி இப்போ இன்றைக்கு இப்படி வந்து நிற்கிறார்கள். கொஞ்சம் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னம் கூட வந்து சில அறிவிப்புகள் நாங்கள் அவங்க இணையதளங்களில் பார்த்துருந்தோம். ஒரு நியூஸ் ஹப் மாதிரி ஆக்கணும், அதாவது எல்லா பிராந்தியத்தில் இருக்கிறவர்களும் வந்து தங்கள்கிட்ட இருக்கிற செய்தியை உறுதிப்படுத்தி அதில் போடக்கூடிய மாதிரி ஒரு வசதியை வந்து செய்ய போகிறதாக அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். ஆனாலும் அது பிறகு நடந்த மாதிரி தெரியல. அது ஏன் நடந்ததுன்றது அந்த பக்கமா இல்லை இந்த பக்கமா பிரச்சனைன்றது தெரியல. ஆனால் அந்த மாதிரி ஒன்று கூட வந்திருந்தா கூட ஓரளவுக்கு வந்து நீதியான நியாயமான சில விடயங்கள் வந்து வாய்ப்பு அவர்களுக்கும் ஊடகத்துக்கும் இருந்திருக்கும். இப்போ அப்படியெல்லாம் இல்லை என்றே சொல்லிக்கலாம். காரணம், சில குறிப்பிட்ட நபர்களை வச்சுக்கொண்டு மட்டும்தான் இதெல்லாம் இயக்கணும் என்று வழி கிடைக்க அது என்ன தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளும் வந்து ஊடகங்களில் வந்து பிரதிபலிக்கிறது தான் இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு காரணம். ஆனால் அவர் வந்து அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் தனிப்பட்ட நலன் வழிக்க மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்குள்ள மக்கள் வந்து முட்டாள்கள் இல்லை, குறிப்பிட்ட கட்டத்துக்குள்ள அதை மக்கள் விளங்கிடுவார்கள். கொஞ்ச காலத்தை நீங்கள் வேலை ஏமாற்றலாம். உங்களுக்கு ஏமாற்றி மக்களை ஏமாற்றி உங்களுக்கு வர்ற லாபத்தை விட மக்களுக்கு நல்லது செஞ்சு வர லாபம் தான் வந்து உண்மையிலேயே கூட. ஆனால் அதையே நீங்கள் விளங்கிக் கொள்கிறீங்கன்றது உங்களுக்கு மேலே தெரியல.
சரி, இதுதான் எங்களுடைய கருத்து. மக்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கொள்ளுங்கள். இதே போல் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளலாம் சொல்லி சொன்னால், தமிழ் மக்களுக்குன்னு சொல்லி உண்மையில் ஒரு ஊடகம் இருக்கான்னு இல்லை இல்லையே சொல்லிக்கொள்ளணும். அவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. அதையும் கடந்து ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அல்லது முன்னுக்கு வரணும் அப்படின்றதான் வந்து சில பேருடைய விருப்பம். பார்க்கலாம், எதிர்காலத்தில் அது இந்த மாதிரி சரியான ஒரு ஊடகம் மக்களை பிரதிபலிக்கிற மாதிரி மக்களால் மக்களுக்காக செய்யப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். நன்றி.